7000 அடியில வீட்டையே கலைநயம் மிக்க ஸ்டுடியோவா மாத்தின நயன்தாரா, விக்னேஷ் சிவன். போயஸ் கார்டன்ல வீடு வாங்கணும் இல்லைன்னா கட்டணும் அப்படிங்கிறது நிறைய பிரபலங்களோட கனவு அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் நடிகை நயன்தாராவும் போயஸ் கார்டன்ல வீடு வாங்க போன 10 வருஷங்களாவே முயற்சி பண்ணதா சொல்லப்படுது. ஒரு வழியா கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய தொகையை கொடுத்து அங்க ஒரு வீட்டை வாங்கின நயன்தாரா அதுக்கு பின்னாடி அந்த வீட்டை இடிச்சிட்டு தன்னோட கனவு வீட்டை அங்க கட்ட ஆரம்பிச்சாங்க. 7000 சதுர அடியில 100 கோடி செலவுல 3 தளங்களோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட கீழ்த்தளம் முழுக்க கண்ணை கவரக்கூடிய கலைநயம் மிகுந்த பொருட்களோட ஒரு ஸ்டுடியோ மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இப்போ முதல் முறையா தன்னோட ஒட்டுமொத்த ஸ்டுடியோவோட அழகையும் ரசிகர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல விக்னேஷ் சிவன் அப்புறம் நயன்தாரா 2 பேரும் இது பத்தின புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களை வெளியிட வைரலா பார்க்கப்பட்டு வரதோட பிரமிப்பையும் இதை ஏற்படுத்தியிருக்கு. நயன்தாரா அப்புறம் விக்கி 2 பேருக்குமே பழங்கால பொருட்கள் அப்புறம் கலைநயம் மிகுந்த பொருட்கள் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கறதால இந்த ஸ்டுடியோவை சினிமாவையே மிஞ்சக்கூடிய வகையில உருவாக்கி இருக்காங்க. வீட்டோட தரைத்தளத்துல படிக்கட்டு, மாடியில இருக்கக்கூடிய தோட்டம், ரெசிடென்ட்ல இருக்கக்கூடிய ரூம், மோங்கில கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பொம்மைகள், ஆளுயர தாழி அப்படின்னு இதை பார்க்கும்போது ஒரு அருங்காட்சியகத்தை பார்க்கறது மாதிரி ஃபீல் ஆகுது. பெரும்பாலும் மரங்களால் ஆன பொருட்களையே வீடு முழுக்கவும் பார்க்க முடியுது. அதே மாதிரி ரொம்பவுமே காற்றோட்டமாவும் வீட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம் ஊடுருவி வர்றது மாதிரியும் வீடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து 2வது தளத்துல குழந்தைகளுக்கான பிளே ஸ்டேஷன் மாதிரியான இடமும் நயன் விக்கி திரைப்பட பணிகள் பத்தி பேசக்கூடிய இடமும் இருக்கிறதாவும் சொல்லப்படுது.